السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: جاء شاب من الأنصار إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إن أبي يأخذ مالي. قال: أنت ومالك لأبيك، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் வாழ்க்கையை அப்படிக்கப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. சில மனிதர்களை சமநிலையுடன் அமைய வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் கடமைகளும் உரிமைகளும் உள்ளன. இதில் சமநிலை இல்லை என்று சொன்னால் குடும்பமும் நாட்டினுடைய சீர்குலைந்து போய்விடும். இஸ்லாம் உரிமையை மட்டும் கூறவில்லை, கடமையும் கூறுகிறது. கடமை எப்பொழுது கூறுகிறது என்று சொன்னால், ஒரு கடமை எப்பொழுது அவன் நிறைவேற்றுகிறானோ அப்பொழுதுதான் உண்மையான உரிமை அவனுக்கு கண்டடைகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காட்டுகின்றான்: வகதா ரப்புக அல்லா தஅபுது வ இய்யாஹு. அவனை அன்றி வேறு யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். அடுத்து சொல்லும் பொழுது யாரை பற்றி என்று சொல்கிறார் என்று சொன்னால், வபில் வாலிதைனி இஹ்சானன் இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபி வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. பெற்றோர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவரும் உங்களிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்றும் உச்சி என்றும் சத்தமிட்டு சொல்லாதீர்கள். அவர்களிடத்திலே கண்ணியமான முறையிலே பேசுங்கள், கண்ணியமான முறையிலே அவர்களிடம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் முதலிலே சொல்லும் பொழுது என்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது, ஒரே இறைவன் நான் தான் என்று சொல்கின்றான். இரண்டாவதாக சொல்லும் பொழுது பெற்றோரை பற்றி சொல்கின்றான். அப்படியானால் பெற்றோருடைய அந்தஸ்தை எவ்வாறு அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ஒரு பெண்மணியும் இரண்டு குழந்தைகளும் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்திலே யாசகம் கேட்டு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு இடத்திலே ஒரே ஒரு பேரித்த மரம் இருக்கிறது. அந்த பேரித்த மரத்தை அந்த பெண்மணியிடம் கொடுக்கிறார்கள். அந்த பெண்மணி அந்த பேரித்த மரத்தை இரண்டு துண்டாக பிரித்து அந்த குழந்தைகளுக்கு தருகிறார். சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகிலே எத்தனை பேர் நம்மிடம் அன்பை காட்டினாலும் தாயுடைய அன்பை போன்று யாராலும் காட்ட முடியாது. தன் பிள்ளை பட்டினியாக இருக்கிறது, நாம் பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லை, நம் பிள்ளை பட்டினியாக இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் அந்த பேரித்த மரத்தை இரண்டு துண்டாக பிரித்து தன் பிள்ளையிடத்திலே அந்த பெண்மணி கொடுத்தார். சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நம் பெற்றோருக்கு நாம் உண்மையிலும் பணிவிடை செய்து மறுமையிலே வெற்றி பாதை பக்கம் அவர்களை நாம் அழைத்துச் செல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த காலத்திலே பெற்றோருக்கு பணிவிடை செய்வது என்பது கேள்விக்குறியாகத்தான் ஆகின்றது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். கால ரஜுலு, ஒரு மனிதர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மன் ஹக்க பி ஹுஸ்னில் ஸாஹிபதி, நான் நல்ல விதமாக நடந்து கொள்ள யாரிடத்தில் உரிமை பெற்றுவது என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கால உம்முக, உன்னுடைய தாய் என்று சொல்கிறார்கள். மீண்டும் அந்த மனிதர் கேட்கிறார், கால சும்மமன், வேறு யாராவது இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உம்முக, உன்னுடைய தாய் என்று சொல்கிறார்கள். மூன்றாவதாக அந்த மனிதர் கேட்கிறார், வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறார். அதற்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முக, உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். நான்காவது முறையாக அந்த மனிதர் கேட்கிறார், வேறு யாராவது இருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ் என்று கேட்கும் பொழுது நான்காவது முறையாக அபீக்க அபூக்க, உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் அவர்கள் மூன்று முறை தாயை முற்படுத்தி நான்காவதாக தந்தையை முற்படுத்தினார்கள்? ஏன் என்று சொன்னால் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் தந்தைக்கும் கடமைகளை செய்ய வேண்டும். யார் ஒருவர் தாய்க்கு கடமையை முழுமையாக செய்கின்றாரோ, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத், சோனம் தாயின் பாதங்கள் கீழே இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, காரணம் என்ன? ஏன் என்று சொன்னால் தாய்க்கு பணிவிடை செய்வது உன் மீது நிச்சயம் கடமையாக இருக்கின்றது. அதை நீ தவறவிட்டாலே, அதை நீ தவறவிட்டால் நிச்சயம் நாளை சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது என்று காரணத்தினால்தான் நபி அவர்கள் தாயை முற்படுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று தந்தை எவ்வாறு என்று சொன்னால், ஒரு மனிதர் கடையிலே தன்னுடைய தந்தையை விட்டு செல்கிறார்.
அந்த தந்தை அந்த கல்லாப்பட்டிலிருந்து தேவைக்காக காசை எடுக்கிறார். அந்த வாலிபர் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை என் அனுமதி இல்லாமல் என்னுடைய கடையில் அமர வைக்கும் பொழுது பணத்தை எடுக்கிறார், என்ன செய்வது என்று அந்த வாலிபர் ரசூலுல்லாஹிடத்திலே கேட்கிறார். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அவரை நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த வாலிபரும் தன்னுடைய தந்தையை அழைத்து வருகிறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், நீங்கள் இவ்வாறு செய்தீர்களா என்று கேட்கும் பொழுது, ஆமா யா ரசூலுல்லாஹ் என்று பதிலளிக்கிறார்கள். ஏன் நீங்கள் இவ்வாறு இந்த தவறை செய்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த தந்தை பதிலளிக்கின்றார், யா ரசூலுல்லாஹ், இவன் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது இவனை நான் உண்ணுவதற்கும் இவனை பராமரிப்பதற்கும் நான் பார்த்தேன். இவனை எந்த அர்த்தத்தில் நான் வைத்திருந்தேன். நான் முதுமை அடைந்த பிறகு இவன் என்னை கவனிப்பது கிடையாது, இவன் எனக்கு உணவளிப்பது கிடையாது, சரியான முறையிலே என்னை கவனிப்பது என்பது கிடையாது, எனக்கென்று பணிவிடை செய்வது கிடையாது. ஆகையால் என்னுடைய தேவைக்காக வேண்டி இந்த பணத்தை எடுத்தேன் என்று சொன்னார். அது ரசூலுல்லாஹ் உடனே சொன்னார்கள், அன்த வ மாலுக லி அபீக, நீங்களும் உங்கள் பணமும் உங்கள் தந்தைக்கு சொந்தமானது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் என்னதான் சம்பாதித்தாலும் கோடி கோடியாக பணம் வைத்தாலும் அதனுடைய பங்கு நிச்சயம் தந்தைக்கு உண்டு என்று இந்த சம்பவத்தை நம்ம எல்லாம் புரிந்து கொள்வதாக இருக்கின்றது. இது மட்டுமல்ல, ஒரு புத்தகத்திலே ஒரு வரலாறு பதிவு செய்கிறார்கள். தாவூஸ் என்ற ஒரு நபர் மிகவும் நோய்வாய்ப்பட்டவராக இருக்கின்றார். அவர்களுக்கு 4 ஆண் பிள்ளைகள். உலக வழக்கப்படி பெற்றோர்கள் கேட்பது என்ன என்று சொன்னால், என்னை யார் பார்த்துப்பாங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய சொத்து என்று உலக வழக்கப்படி எல்லா பெற்றோரும் சொல்வதுதான். இவர் அதற்கு மாற்றமாக சொல்கின்றார், என்னை யார் பார்த்துக்கவில்லையோ அவருக்கு தான் இந்த சொத்து என்று சொல்கின்றார். 4 மகன்களும் பேசுகிறார்கள், நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், நீ பார், நீ பார் என்று பேசுகிறார்கள். கடைசியில் ஒரு முடிவுக்கு வருகிறது. 3 நபர்கள் ஒதுங்கி விடுகிறார்கள். ஒரே ஒரு நபர்கள், அத்தா நான் உங்களை பார்த்துக்கிறேன் என்று பொறுப்பேற்கிறார். அப்பொழுது தந்தை கேட்கிறார், மகனே, உனக்கு என்னுடைய சொத்து வேணாமா? என்னுடைய சொத்து எவ்வளவு இருக்கின்றது, உனக்கு வேணாமா என்று கேட்கும் பொழுது அந்த மகன் சொல்கிறார், எனக்கு சொத்து தேவையில்லை அப்பா, நீங்க தான் என்னுடைய சொத்து, நீங்க எனக்கு போதும், உங்களுக்கு நான் பணிவிடை செய்கிறேன், என்னிடத்திலே என்னை வாருங்கள் என்று சொல்லி அவருடைய வீட்டுக்கு தந்தை அழைத்து செல்கின்றார். சிறிது காலம் தந்தையை வைத்து பராமரித்துக் கொண்டு வரும் பொழுது தந்தை மரணித்து விடுகிறார். அந்த இரவு அந்த மகனின் கனவிலே வருகிறார். மகனே, இந்த இடத்திலே 100 திரகங்கள் நான் வைத்திருக்கின்றேன், அதை நீ எடுத்துக்கொள்வாயாக என்று தந்தை சொல்கின்றார். அப்பொழுது அந்த மகன் கேட்கின்றார், அதில் ஏதாவது பரக்கத்து இருக்கிறதா என்று கேட்கின்றார். அது எதுவும் பரக்கத்து இல்லைன்னு விட்டுறார்.
மறுநாள் காலையில மனைவியிடத்தில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் கனவு கண்டேன், என்ன செய்யறதுன்னு. மனைவி உடனே 100 திரகங்க எடுத்துட்டு வாங்க, யாரா கிடைக்குமா கொடுக்காங்க எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறார். அதுக்கு அவர் சொல்கிறார், அதுல பரக்கத்து இருக்குதான்னு கேட்டேன், அந்த பரக்கத்து இல்லைன்ட்டாங்க, அதனால எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடலாம். ரெண்டாவது நாள் இது ஒரு கனவு வருது, இந்த மாதிரி அதே இடத்துல 20 திரகங்கள் வச்சிருக்கிறேன், அதை நீங்க எடுத்துக்கங்கன்னு கனவு வருது. அப்ப இவர் கேட்கிறாரு, அதுல ஏதாவது பரக்கத்து இருக்கிறதா என்று கேட்கிறார். அதுல பரக்கத்து எதுவும் இல்லைன்னே அதையும் விட்டுடுறாரு. மூன்றாவது நாள் கனவு வருது, அதே இடத்துல ஒரு திரகங்கள் வைத்திருக்கின்றேன், அதை எடுத்துக்க வேண்டும் சொல்லும் பொழுது அவர் கேட்கிறார், அதை பரக்கத்து இருக்கிறதா என்று கேட்கிறார். நிச்சயம் அந்த பரக்கத்து இருக்கிறது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது மறுநாள் காலையிலே அந்த இடத்திற்கு செல்கின்றார். அந்த இடத்திலே ஒரு திரகம் இருக்கின்றது, அதை எடுத்து வரும் வழியிலே மீன் கடையை பார்க்கின்றார். அந்த ஒரு திரகத்திற்கு 2 மீன்களை வாங்கி வருகிறார் வீட்டிற்கு. மனைவி கேட்கிறார், எங்கெங்க திருகம்? திருகத்தை எடுத்த வர வழியில மீன் கடை இருந்துச்சு, மீனை வாங்கிட்டு வந்தேன், இதை கிளீன் பண்ணி சமை என்று சொல்கிறார். அந்த மனைவி கிளீன் பண்ணும் பொழுது 2 மீன்களிலும் ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு வைரம் ஒன்று இருக்கின்றது. இதுவரைக்கும் உலகத்திலே யாரும் கண்டுவிடாமல் அந்த அளவிற்கு அந்த ஒரு பொருள் விழுங்குகின்றது, பிரதிபலிக்கின்றது. இதை என்ன செய்வது என்று விசாரிக்கும் பொழுது இது விலை உயர்ந்தது, எண்ணில் அடங்காத கணக்கிற்கு செல்லும், இதை நீங்கள் சந்தைக்கு எடுத்து விற்றுவிடுங்கள் என்று ஒரு மனிதன் சொல்கின்றார். இவரும் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு செல்கின்றார். அந்த நாட்டு மன்னர் தன் அடிமையை சொல்கின்றார், இதுவரைக்கும் யார் வச்சிராத அந்த டைமண்ட் மாதிரி இருக்க பொருளை நீ வாங்கிட்டு வா என்று சொல்கின்றார். அந்த அடிமை வருகின்றார். அப்பொழுது இந்த நபரை பார்க்கும் பொழுதே கேட்கின்றார், இந்த பொருள் எவ்வளவுப்பா அழகாக இருக்கின்றது, இதுவரைக்கும் இந்த சுற்று வட்டாரத்தில் நான் பார்த்ததே இல்லையே, எவ்வளவு என்று கேட்கிறார். அப்போ கேட்கிறார், நீ எவ்வளவு தருவீங்க என்று கேட்கும் பொழுது, நீ எவ்வளவு கேட்கிறியோ அவ்வளவு நான் தரேன் என்று சொல்லும் பொழுது, சரி எடுத்துக்கிறேன்னு கொடுத்துட்டு 30 கழுதைகள் மூலம் தங்க காசுகளை தருகின்றார். அதை வாங்கிட்டு மன்னரிடத்தில் செல்கின்றார். மன்னர் பார்க்கின்றார், மிக அழகாக இருக்கின்றது, இதே போன்று இன்னொன்றும் எனக்கு வேண்டும் என்று மன்னர் கேட்கின்றார். அந்த அடிமை வருகின்றார் அதே சந்தைக்கு. ஆனால் அவர் வீட்டுக்கு சென்று விட்டார். அந்த இடத்திலே விசாரித்து பார்க்கிறார், இங்க எந்த நபர் எங்கே என்று கேட்கும் பொழுது வீடை காட்டி தருகிறார்கள். வீட்டுக்கு செல்கின்றார். ஒரு இடத்திலே இந்த மாதிரி ஒரு பொருளை ஒன்று வாங்கினேன், இதே மாதிரி இன்னொரு பொருளும் எனக்கு வேண்டும், எவ்வளவு வேண்டுமானாலும் தரேன், அதே விட 2 மடங்காக நான் தரேன், அந்த பொருளை எனக்கு தாருங்கள் என்று கேட்கின்றார். அதே போன்று மீதமுள்ள ஒரு அந்த பொருளையும் கொடுத்து விடுகின்றார். 60 கழுதைகளை மூலம் தங்க காசுகளை அவர்கள் தந்து விடுகின்றார். இருந்து விளங்குவதற்கு நமக்கு என்ன வேண்டும் சொன்னால், நாம் சொத்துக்களை ஆசைப்பட்டோம் என்று பட்டோமேயானால் நாளை நாம் நரகத்திற்கு உண்டாகக்கூடியதாக இருக்கின்றோம். நாம் தந்தையையும் தாயையும் பராமரிப்பதன் மூலமாக நம்மளுக்கு உண்டான உரிமைகள் தானாக நம்மிடத்தில் வந்து சேர்கிறது. அவர் அந்த சொத்து வேண்டும் என்று சொன்னால் இந்த அந்தஸ்து அவர் கிடைத்திருக்குமா என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர் தந்தை தான் முக்கியம் என்று தன் தந்தையை பராமரித்து வந்திருந்தார். ஆனால் இவருக்குண்டான உரிமைகளும் இவருக்குண்டான சொத்துக்களும் தானாக அல்லாஹ் தந்திருந்தார். சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த காலத்திலே பெற்றோர்களை நாம் எவ்வாறு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, வீட்டிற்கு எத்தனை பேர் வந்தாலும் சரி, நாம் தாயை இழந்துவிடக் கூடாது. நம்மளுக்கு உண்டான மனைவி வந்தாலும் சரி, தன் தாயை இழந்துவிடு என்று சொன்னாலும் எந்த காரணத்திற்காகவும் தாயை இழந்துவிடக்கூடாது. நம்மை பெற்ற தாய் 10 மாதம் பெற்றெடுத்தார்கள். இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பதாக நம்மளை நேசித்த ஒரே ஜீவன் நம்முடைய தாயாக தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது. ஆகையினால் நம் தாயிற்கு அதிகமாக பணிவு செய்ய வேண்டும். குறிப்பாக ஒன்று சொல்கின்றேன், இன்றைய காலத்திலே இஸ்லாமுடைய நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. காரணம் என்ன என்று தெரியுமா? இஸ்லாமுடைய கடமைகளை நாம் சரிவராக நிறைவேற்றுவது கிடையாது. அதனாலதான் யார் என்று தெரியாமலே நம்முடைய உரிமைகள் எல்லாம் பறித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆக நீ வரக்கூடிய காலங்களிலே இஸ்லாமுடைய கடமை நாம் பின்பற்றி நாம் உலகத்தை கைப்பற்றுவோமாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
தாரிகுல் ஹசன் வார்த்தைகள்ல எந்த தடங்களும் இல்லாம சரளமா பேசுறார். இது ஒரு பேச்சாளருக்கு தேவை. பேசும்போது வார்த்தையில தடங்கள் வரக்கூடாது. அழகா பேசுறேன். தாய் அந்த அன்பு இல்லாத யாருடைய அன்பும் இருக்க முடியாது. ஆயிரம் தான் கதை சொன்ன, அழகழகா போய் சொன்ன, பெத்தவள பெருமை பொத்தவழி சொல்லலையே, அழகா இருப்பார் வைரமுத்து. ஆயிரம் தான் கதை சொன்ன, அழகழகா போய் சொன்ன, பெத்தவள பெருமை பொத்தவழி சொல்லலையேன்னு அம்மாவை பத்தி அழகான ஒரு கவிதை எழுதியிருப்பார். வைரமுத்து பிறப்பாண்டு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, நீ பெத்த ஒண்ணு வைரமுத்து ஆகிடுச்சு. எனக்கு தாரிகுல் ஹசன் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா பெற்று இருப்பாங்க. எந்த பிள்ளையா இருக்கட்டும், அந்த அம்மாவுக்கு தெரியுமா இந்த பிள்ளை நாலாவது முறை பேசி வருவாங்க போதும், இப்படி பலாம மாணவ மன்றத்துல பேச எதுவும் தெரியாது.
அப்போ நாம எப்படி ஆக போறோம், என்னவாக ஆக போறோம், எதுவும் நம்முடைய தாய்க்கு தெரியாது. என் பிள்ளை என் பிள்ளை அப்படிங்கிற உணர்வோடு பாசத்தோடு நம்மை வளர்த்தவர்கள் நம்முடைய தாய், கருவிலே சுமந்தவர்கள் நம்முடைய தாய். அழகா சொல்றார், கதகதன்று கை கிண்டி களிக்குள்ள குழிவெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் இடமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. அம்மா கை கிண்டி தருவாங்க. அந்த உணவு பத்தி அவர் அவ்வளவு அழகா சொல்றார். கதகதன்று கை கிண்டி களிக்குள்ள குழிவெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் இடமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை இருக்கு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. அப்படி அழகான கவிதைய ஒரு தாயினுடைய அந்த பாசத்தை உணர்வுகளை ரொம்ப அழகா இந்த தாரிகுல் ஹசன் அழகா சொல்றார். நம்முடைய கடமைகளை நாம அந்த பெற்றோர்களுக்கு செய்யணும். இதோட ஒரு சின்ன மெசேஜ், தாரிகுல் ஹசன் நீங்க ஹாஃபிஸ் இல்லை அப்படின்னா ஹாஃபிஸ் இல்லை, அவர் ஹாஃபிஸ் இல்லைங்கிறது அவர் பேசும்போது தெரியுது. அப்படி தெரியக்கூடாது, புரியுதுங்களா? எல்லா பிள்ளைகளும் சொல்றேன், எல்லா பிள்ளைகளும் சொல்றேன். நாம பேசும்போது ஒரு ஹாஃபிஸ் அப்படின்னு கீழே இருக்கவங்க நினைக்கணும். எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, இந்த ஆயத்தை சொல்ல போறோம் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே குறிப்பிடுத்துறோம் இல்லையா?